அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக அந்த எக்ஸாமினேஷன் எல்லாம் நடந்தது. ஸோ அந்த எக்ஸாமினேஷனுக்கு ஆன்சர் கீஸும் அன்றைய தினமே வந்து டிஆர்பி தரப்புலேருந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க மாவட்ட வாரியாக. ஸோ அதில் வந்து நிறைய பேர் நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க. அந்த மதிப்பெண்கள் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இந்த கட் ஆஃப் ஷார்ட் லிஸ்ட்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனல் வைஸான ரிசர்வேஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் வந்து என்னென்ன இதில் வந்து அனுமதிக்கப்பட்ட ரிசர்வேஷன்ஸ் உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. ஸோ இதிலே வந்து கொடுத்துருக்காங்க என்னென்னா பிஎஸ்டிஎம் பற்றின இன்ஃபர்மேஷன்லாம். ஸோ நம்ம இதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு பேஜ் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்னென்ன விதமான சர்டிஃபிகேட்ஸ் வந்து இதில் இன்புட் பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். Subcaste list Tamil Nadu district and taluk name, PSTM certificate format. So PSTM certificate format PSTM reservation அப்படின்றதும் வந்து இதில் இருக்குது. தமிழ் வழியில் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான ரிசர்வேஷனும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. என்னென்னா அந்த பிஎஸ்டிஎம்மில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்ற இன்ஃபர்மேஷன்லாம் வந்து டிஆர்பி தரப்பில் அந்த இது பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கல. ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எவ்வளோ வேகன்சி இருக்குன்றதை வச்சு நம்ம ஒரு அனாலிசிஸ் வந்து வர முடியும். கம்யூனல் வைஸான வேகன்சிஸ் மட்டும்தான் வந்து டிஆர்பி தரப்புலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிசிக்கு எவ்வளோ, எம்பிசிக்கு எவ்வளோ, எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளோன்ற டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரு ஒரு கம்யூனலுக்கும் 5 வேகன்சிக்கு மேலே இருந்தது அப்படின்னா 10 நபர்களை வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க அப்படின்றத நேற்று தினமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி 4 பேர் தான் இருக்காங்க ஒரு கம்யூனலில் அப்படின்னா 3 பேரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இப்போ 5 பேர்னா 5 × 2 10 பேர். அது மாதிரி 4 × 4 4 போஸ்டிங் 3 பேர் அப்படின்னா 12 பேர் கூப்பிடுவாங்க அப்படின்றது அந்த கொடுத்துருக்கிற அடுத்த கட்ட தகுதிக்கு வந்து தேர்வானவர்கள் அப்படின்றத இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பார்த்துருந்தோம் நேற்று தினம். ஸோ அடுத்த கட்டமாக நேற்று தினம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிசர்ச் பேஜில் வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா இந்த ஆன்சர் கீஸ் வந்து கொடுத்துருந்தாங்களா, ஸ்க்ரோல் ஆகிட்டு இருந்ததில் அந்த ஆன்சர் கீஸ் பேஜ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆன்சர் கீஸ் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கான பீரியட் வந்து 3 டேஸ் அப்படின்றதையும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டேட் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ சண்டே வந்து கொடுத்துருந்தாங்க. சண்டே நைட்டே வந்து நீங்கள் வந்து அதை பண்ணுற மாதிரி இருந்தது. மண்டே டியூஸ்டே 2 நாட்கள் வந்து கொடுத்துட்டு இன்றைய தினம் வந்து அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த 3 நாள் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ஆன்சர் கீஸை நீங்கள் திரும்பி வந்து ரிவ்யூ பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் இந்த பேஜஸ் பொறுத்தளவுக்கு நமக்கு இருக்குது. ஸோ ரிசல்ட்ஸ் வந்து எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்றது எல்லாருடைய அடுத்த கேள்வியாக இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 1 வீக்கில் கூட ரிசல்ட்ஸ் வந்துடலாம். நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் 29க்குள்ளார வந்து ரிசல்ட்ஸ் வரும் அப்படின்றது நமக்கு கிடைச்ச சர்க்கிள் இன்ஃபர்மேஷன். ஸோ 29ஆம் தேதிக்குள்ளே அஃபிஷியல் ரிசல்ட்ஸே நம்ம சைட்டில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ மார்க் விடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஆர்பி தரப்பில் இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸாமினேஷன் நடந்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்டுடைய இது மட்டும் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த முறையும் அந்த மாதிரி பண்ணுறாங்களா இல்லை வந்து மதிப்பெண்களை வந்து விசுவலைஸ் பண்ணி காட்டுறாங்களா அப்படின்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
விசுவலைஸ் பண்ணி காட்டினாங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், நமக்கு இது கிடைக்குமா கிடைக்காதுன்ற ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வரலாம். ஸோ அஃபிஷியலாக அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு நம்பிக்கை வந்து வரும். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணுவாங்க டிஆர்பி தரப்பில், நம்மளும் அதை வந்து எதிர்பார்க்கலாம். இல்லை ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்ன ரேஷியோவில் எடுத்திருக்காங்க, எவ்வளோ மதிப்பெண்கள்ன்றதை நம்ம டேட்டாவை எடுத்து வந்து உங்களுக்கு வியூ பண்ணி காட்டுறோம். அடுத்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா CCB central cooperative bank பற்றி நேற்று தினம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லாருமே வந்து எப்போ வருது NOTIFICATION மாதிரி கேட்டிருந்தீங்க. நம்ம எதிர்பார்த்தது வந்து ஜனவரி மாதம் வந்துடும். ஏன்னா ஆகஸ்ட் மாதம் டென்டேட்டிவ் அந்த வேகன்சி வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிருக்கு. அந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ணுற டீமெல்லாம் வந்து ஃபுல்லாகவே இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. மாவட்ட வாரியாக இருக்கிற ரெக்ரூட்மெண்ட் டீமே வந்து ஃபுல்லாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அனைத்து மாவட்டத்துக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இது மறுபடியும் வந்து ஒரு ஷார்ட் லிஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க, எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத ப்ரெசன்ட் டிசம்பர் மந்த், ஸோ இந்த மந்த் எண்டு வரைக்கும் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத ஜனவரி 31க்குள்ளே வந்து அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்றத அந்தந்த மாவட்ட சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் மத்திய கூட்டுறவு வங்கிகளில் உள்ள இதுக்கு வந்து பதிவாளருக்கு வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அங்கேருந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்ற ஒரு டேட்டா வந்து அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் இந்த ஒரு அடுத்த கட்ட ப்ராசஸ் அப்படின்றது வந்து போகும். ஜனவரி 31க்குள்ளே அப்படின்றப்ப நமக்கு பிப்ரவரி மிடில் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுவே அப்படி தான் வந்துருந்தது. NOTIFICATION எவ்வளோ இருக்குதுன்னு கேட்ட ஒரு 1 வீக்லேயே வந்து எக்ஸாமினேஷன் கால் ஃபார் வந்தது. அது மாதிரி உடனடியாக வந்து இந்த லிஸ்ட்டை வந்து அனுப்பிச்சிருவாங்க. அனுப்பிச்சதுக்கப்புறம் எவ்வளோ வேகன்சி இருக்குன்ற டேட்டாவை தேர்வு எடுக்கிற அந்த இதுக்கு வந்து அனுப்பிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து அடுத்த கட்ட ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ நம்ம பிப்ரவரி மாதம் மிடில் வந்து இந்த ஜாப் NOTIFICATION மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கான ஜாப் NOTIFICATION வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்றது நம்ம கிடைச்ச ஒரு 90% நம்பிக்கையான ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ நீங்கள் தொடர்ந்து படிக்கிறது மட்டும் எந்த விதத்துலையும் ஹோல்டு பண்ணாதீங்க, கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குன்னு எல்லாருமே நேற்றுலேருந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டுட்டு பை பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ இருந்தாலும் நிறைய பேருக்கு உடனே நான் வந்து ரிப்ளை பண்ண முடியல. ஸோ ஒர்க் இருக்கிறதுனால, அந்த எடிட்டிங் ஒர்க்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா என்னன்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்துட்ருக்கோம். இன்னும் கூடுதலான டாக்குமெண்ட்ஸும் வந்து அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ நடந்து முடிந்த தேர்வை வச்சு ஒரு அனாலிசிஸ் ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. ஸோ கரண்ட் ஈவெண்ட் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, ஸோ அது மாதிரிலாம் சயின்ஸ் கொஷின் எப்படி கேட்டிருக்காங்கன்ற மாதிரிலாம் நிறைய ஒரு டேட்டா அனாலிசிஸ் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கூடுதலாக வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு இருக்குது. ஸோ ஆல்ரெடி பை பண்ணவங்க ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம், அவங்களுக்கும் இந்த புதுசாக அப்டேட் ஆகிற இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணிட்டே இருப்போம். டிஆர்பி தரப்புலேருந்து என்ன அப்டேட் வந்தாலும், ஸோ எப்போ வந்து NOTIFICATION வரப்போகுது, எப்போ எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க, எப்போ வந்து அடுத்த கட்ட ப்ராசஸ்லாம் நடக்குது அப்படின்றத A to Z information கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற சப்ஸ்கிரைபருக்கும் சரி, மெட்டீரியல் வாங்கியிருக்கவங்களுக்கும் சரி, இண்டிவிஜுவலாகவும் இல்லை வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவும் வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கேளுங்க. அதனால சும்மா வந்து அது நார்மலாக ஸோ NOTIFICATION எப்போ வரும், எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணிடலாமா, அந்த மாதிரிலாம் டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்க வேணாம். ஸோ என்ன மாதிரியான உங்கள் எஜுகேஷன் சம்மந்தமாக, ஸோ இப்போ என்ன படிக்கணும் சார், இந்த மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் வேணுன்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக வந்து கேட்கலாம். ஸோ இந்த மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு ஒரேடியாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கணும்னு நீடு கிடையாது. ஸோ ரெண்டு மெட்டீரியலாக இருக்குது. ஜிஎஸ் டாபிக் தனியாக இருக்குது, கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் தனியாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஃபஸ்ட்டு கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் வாங்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம், இல்லை ஜிஎஸ் டாபிக் வாங்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம். அப்புறம் முடிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் மற்ற டாபிக்ஸ் வந்து பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ எந்த வித அப்ஜெக்ஷனுமே கிடையாது. ஆனால் மெட்டீரியல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா PDF டாக்குமெண்ட்டாக தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கூகுள் டிரைவில் நீங்கள் வியூ பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கூகுள் டிரைவில் வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லை பிரிண்ட் அவுட் நீங்கள் எடுத்துக்கிறதாகவும் அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஸோ இண்டிவிஜுவலாக பார்க்கும்போது உங்களுடைய மெயில் ஐடி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து லாகின் பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்ககிட்ட பர்சனலாகவே வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் வந்து எனக்கு மெட்டீரியலாக கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றத ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலை, இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்றதுனால நாங்கள் அந்த மாதிரி ஒர்க்கை வந்து பண்ணலை. டேரெக்டாக PDF டாக்குமெண்ட்டை தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க வந்து மெட்டீரியலை பை பண்ணி வாங்கிக்கலாம். டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ ரிசல்ட்ஸ் நமக்கு எப்படியும் இந்த மந்த் எண்டுக்குள்ளார எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். என்ன சார் இன்னும் 4 தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 29க்குள்ளார வரும்னு நம்புறது சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி நமக்கு ஜனவரி ஃபஸ்ட் வீக்குள்ளார கூட ரிசல்ட்ஸ் வந்துடலாம் அப்படின்றத நம்ம ஷோராக வந்து எதிர்பார்க்கலாம். வந்தது அப்படின்னா அடுத்த கட்ட இன்டர்வியூக்கான ப்ராசஸ் என்னன்றதையும் நம்ம சேனலே வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.